தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, சோர்ந்து போகாதே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் பொழுது ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. சில பேர் ஒரு நாளைக்கு வீட்டில் வேலை செய்கிற சகோதரியோ சகோதரனோ வரலன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னால் முடியல, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சேன், வீடை துடைச்சேன், துணி துவைச்சேன், பாத்திரம் கழுவுனேன்ட்டு சொல்லிக்கிட்டே போவாங்க. அவ்வளவு சோர்வு. வேதத்தில் பார்க்கும் பொழுது கூட சோர்வடைந்த பொழுதெல்லாம் தோற்று போகிறார்கள். இயேசுவோடு இருந்த பேதுரு, சீமோன் பேதுரு சோர்வடைந்த பொழுது அவர் தோற்று போனார். இயேசுவை மறுதளித்தார். இயேசு யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி அந்த நேரம் தப்பிச்சா போதும்னு சொன்னார். பிறகு இயேசு மரித்த பிறகு மீன் பிடிக்க போயிட்டார். சோர்வு, ஏதாவது பொழப்பு பார்க்கணுமே, எப்படியாவது வைத்த நிரப்பணுமேன்ட்டு மீன் பிடிக்க போறார். ஆண்டவர் அவரை மனிதரை பிடிப்பவராய் மாற்றினார். இவரோ மறுபடியும் மீன் பிடிக்க போறார். சோர்வு. படகில் இருக்காங்க, படகுல புயல் காற்று அடிக்குது, வெள்ளம் புரண்டு ஓடுற மாதிரி தண்ணி இவர்களை நோக்கி வருது. சோர்வு. என் கூட ஆண்டவர் இருக்கார், என்னை ஒன்றும் பண்ண முடியாது என்ற நம்பிக்கை போய் சோர்வு, பயம் வந்து அவர்களை ஆட்கொண்டது. நீதிமொழிகள் இருபத்தி ஆறு பத்து இவ்வாறு சொல்கிறது, ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயேயானால் உன் பெலன் குறுகுகிறது. ஆபத்து வரும் பொழுது நீங்களோ நானோ சோர்ந்து போயிட்டா பெலன் குறுகி போயிடும். எனவே சோர்ந்து போகாதீங்க. இயேசு கூட பாருங்க, சிலுவையில் அடிப்பதற்கு முன்பாக அவர் பட்ட எவ்வளவோ பாடுகள் அனைத்தையும் தாங்கி அவர் முன்னேறி சென்றாரே ஒழிய சோர்ந்து போகவில்லை. அவருடைய தாய் மரியாள் கணவரை அறியாள், திருமணம் ஆகாமலே பிள்ளை பேரு, எல்லாரும் அந்த அம்மாவை இழிவாக பேசுகிறாங்க. யூத குலத்தில் ஒரு பெண் கல்யாணம் ஆகாமல் குழந்தை பெற்றா ரொம்ப மோசமாக பேசுவாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. அந்த அம்மா எதையுமே தாங்கிக் கொள்ளவில்லை, சோர்ந்து போகவில்லை, அவருடைய பலன் குறுகி போகவில்லை, நிமிர்ந்தே கொண்டிருந்தார். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது இயேசு, அந்த இயேசுவுக்காக நான் பேசுவேன், அந்த இயேசுவுக்காக நான் வாழ்வேன் என்று சொல்லி அந்த அம்மையார் தன் ஜீவனையே இயேசுவுக்கு காணிக்கையாய் கொடுத்தார். நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ரெண்டு இவ்வாறு சொல்கிறது, மகிழ்ச்சியான உள்ளம் நல்ல மருந்து. உங்க உள்ளம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். ஆண்டவரின் தாயார் மரியாளுடைய உள்ளம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாய் இருந்த காரணத்தினாலே அவர்களால் இயேசுவை முப்பது ஆண்டு காலம் நன்றாக மகிழ்ச்சியாய் பராமரிக்க முடிந்தது. மாறாக வேதனை, சோதனை, துன்பங்கள் என்று அவர் துவண்டு போயிருப்பாரே ஆனால் இயேசு மகிழ்ச்சியாக வளர்த்திருக்க முடியாது. அதே சமயத்தில் நொறுங்கிய உள்ளம் எலும்பை உலர்த்தும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் உள்ளம் சோம்பலிலே சோ சோர்ந்து போய் இருக்கும் பொழுது உங்கள் எலும்புகள் கூட உலர்ந்து போய்விடும் என்று நீதிமொழிகள் பதினேழு இருபத்தி ரெண்டு சொல்கிறது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, சோதித்து பாருங்கள். உங்கள் எலும்பு சோர்ந்து போயிருக்கிறதா? உங்கள் சரீரம் சோர்ந்து சோர்ந்து போகிறதா? அவ்வாறு சோர்ந்து போகுமேயானால் நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாய் மாற்றிக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான உள்ளம் நல்ல மருந்து. ஆண்டவர் நீங்க நல்ல மருந்து வேத வசனத்தை எடுத்து மகிழ்ச்சியாய் இருக்கணும், மகிழ்ச்சியாய் வாழணும்னு சொல்லி விரும்புகிறார். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறை பார்க்கும் பொழுது வேதம் இப்படியாக சொல்கிறது, நாங்கள் சோர்ந்து போவதில்லை. Paul தெளிவா சொல்றார். நிறைய வாழ்க்கையை வாழ்ந்த Paul, பெரிய பதவிகளை வகித்த Paul இயேசுவை அறிக்கை செய்தவுடனே அவர் துன்பத்திற்கு நிறைய ஆளாகுகிறார். அந்த துன்பம், அந்த துயரம், அந்த சோர்வு அவரை ஆட்கொள்ளும் பொழுது அந்த சோர்வுக்குள்ளாக போகாமல் அவர் மகிழ்ச்சியான உள்ளத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த மகிழ்ச்சியான சுவிசேஷத்தை அனைவருக்கும் அறிவித்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் சோர்ந்து போவதில்லை. எங்கள் புறம்பான மனுஷன் உருவழிந்து போனாலும், அதாவது மனிதனுடைய உருவம் முழுவதுமாக அழிந்து போனாலும், எங்கள் ஆகான மனுஷன் அனுதினமும் புதுப்பிக்கப்படுகிறான். அதாவது அவர் உள்ளம் அனுதினமும் புதுப்பிக்கப்படுகிறது என்று Paul இங்கு தெளிவாக சொல்லுகிறார். இந்த வசனங்களை பார்த்து வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்று. நீங்கள் உங்கள் உள்ளத்திலே அகமகிழ்ந்து இயேசுவை போற்றி, இயேசுவை வாழ்த்தி, இயேசுவை ஆராதிப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.